கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தருவாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் அதன் ஏழாம் வசனம். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். பாருங்க, இந்த வசனம் யாரால் யாருக்கு சொல்லப்பட்டது அதை பார்க்கும் பொழுது தேவனே இந்த வார்த்தையை பேசியதை நீங்க பார்க்க முடியும். யாரிடத்துல பேசுகிறார்? காயின் கிட்ட பேசுகிறார். ஏன் பேசுகிறார்? காயினும் ஆபேலும் கர்த்தருக்கு காணிக்கைகளை கொண்டு வரும்பொழுது கர்த்தர் ஆபேலின் காணிக்கையை அங்கீகரிக்கிறார், காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை. இதை பார்த்த காயினுக்குள்ள ஒரு பொறாமையும் ஒரு எரிச்சலும் எழும்பும் பொழுது கர்த்தர் காயினை எச்சரித்து சொன்ன வார்த்தையாக இந்த வார்த்தை காணப்படுகிறது. பாருங்க, இன்றைக்கு இந்த வார்த்தையில மட்டும் நான்கு பகுதிகள் இருக்கிறது பார்க்குறோம். இந்த நான்கு பகுதிகளையும் கர்த்தருக்கு சித்தமான வருகிற நாட்களில் ஒவ்வொன்றாக நம்ம தியானிக்க போகிறோம். இன்றைக்கு முதலாவது பகுதியை நம்ம தியானிக்கலாம். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? பாருங்க, ஒரு வேர்ஷன், இங்கிலீஷ் வேர்ஷன் இந்த வசனத்தை எப்படி சொல்லுகிறதுனா, if you behave well will you not receive. அதாவது நீ சரியாக பிஹேவ் பண்ணியிருந்த அப்படின்னா நீ கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்ப அப்படின்னு அங்கே சொல்லப்படுறதை பார்க்குறோம். அப்போது காயினுடைய பிஹேவியரில், காயினுடைய இன்டென்ஷன், காயின் காணிக்கையை கொண்டு வந்ததனுடைய நோக்கம், அப்புறம் அந்த நோக்கத்தின் விளைவாக அவர் பிஹேவ் பண்ண பிஹேவியர், செயல்பாடு, இதில் ஏதோ கர்த்தருக்கு தப்பாக தெரிஞ்சதுனால தான் தேவன் காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. பாருங்க, அது என்னவாக இருக்கலாம்? அப்படி என்ன அந்த பிஹேவியரில் ராங்கான சில காரியங்கள் வந்திருக்கலாம், இன்டென்ஷன் ராங்காக மாறிருக்கலாம், என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னா எனக்கு தோன்றின சில காரியங்கள், ஒருவேளை ஆவியானவரால் நான் ஏவப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது என்னென்னா, ஒருவேளை காயினுக்கு தன் காணிக்கையின் மேலே ஒரு பெருமை வந்திருக்கலாம். அதாவது தன் காணிக்கை வந்து இது நிறைய பேர் நிறைய இன்டர்பிரேஷன் கொடுக்குறாங்க, நிறைய வியாக்கியானங்கள் உண்டு ஏன் காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி. கர்த்தர் எனக்கு உணர்த்ததை நான் சொல்கிறேன் பாருங்களேன். தன் காணிக்கை மேலே ஒரு பெருமை வந்திருக்கலாம். பத்தியா, நான் கர்த்தருக்காக வந்து எவ்வளோ காணிக்கையை கொண்டு வருகிறேன், ஒருவேளை நிறைய கொண்டு வந்திருக்கலாம் காயின், அவனுக்கு அதனால ஒரு பெருமை வந்திருக்கலாம். இல்லைன்னா ஆபேல் வந்து காணி காணிக்கையை கொண்டு வரும்பொழுது ஆபேலை தனக்கு போட்டியாக பார்த்திருக்கலாம். ஏன்னா காயின் தான் அண்ணன் அப்படின்னு தெரியுது. ஸோ காயின் தான் இந்த காணிக்கையை கொண்டு வரணும் அப்படின்ற கான்செப்டை வந்து கொண்டு வந்திருப்பாரு. இப்போ ஆபேலும் என்ன பண்ணுறாருன்னா, காணிக்கையை கொண்டு வரும்பொழுது எனக்கு போட்டியாக இவன் வரானே அப்படின்ற மாதிரியான எண்ணம் வந்து யாருக்கு வந்திருக்கலாம் அப்படின்னா காயினுக்கு வந்திருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா முதற் பலனாதை கர்த்தருக்கு செலுத்தாமல் தன்னிடத்தில் இருக்கிறத வந்து கர்த்தருக்கு கொடுப்பதற்காக காயின் தீர்மானித்திருக்கலாம். ஸோ பெஸ்ட்டை கர்த்தருக்கு கொடுக்காம தன்னால் இயன்றதை என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்து கூட அவன் கொடுத்துருக்கலாம். இல்லை வேற என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, தேவன் எதிர்பார்ப்பதை கொடுக்காம தான் விரும்புவதை தேவனுக்கு கொடுத்துருக்கலாம். இப்போது நீங்கள் இந்த காயின் ஆபேலுடைய காணிக்கையை குறிக்கும் போது ஒரு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் அதுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை அடையாளமாக, முன் அடையாளமாக காட்டுகிற எந்த காரியமாக இருந்தாலும் பிதாவாகிய தேவன் அதை உடனே அங்கீகரிப்பார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. காயின் மந்த அந்த நிலத்தின் பயிர்களை எல்லாம் கொண்டு வந்தார், அந்த கனிகளை கொண்டு வந்தார். ஆபேல் மந்தையின் தலையீற்றை கொண்டு வந்தார். இப்போ அங்கே ஒரு மிருகம் அடிக்கப்பட்டு தேவ சமூகத்தில் செலுத்தப்படுவது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வந்து தன் உயிரை கொடுக்க போகிறதை காட்டுகிறதான ஒரு முன் அடையாளம். ஸோ அது நிமித்தம் தன் இருதயத்துக்கு ஏற்ற காணிக்கையை ஆபேல் கொண்டு வந்தார் என்று சொல்லி கர்த்தர் ஒருவேளை ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்திருக்க கூடும். எனிஹவ், இப்போ பாருங்க, தேவன் எதிர்பார்த்ததை கொடுக்காம தான் விரும்பினதை தேவனுக்கு கொடுத்தது நிமித்தம் கூட ஒருவேளை அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படாமல் போயிருக்கலாம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட பாருங்களேன், இந்த மாதிரி சுபாவங்கள் நமக்குள்ள கூட இருக்குது. நாங்கள் சில சமயங்களில் கர்த்தருக்காக நம்ம செய்கிற ஊழியங்கள், பிரயாசங்கள், அப்புறம் நம்ம அவரை துதிக்கிற துதி, வேத வாசிப்பு, ஜெபம், எடுக்கிற உபவாசங்கள், இதெல்லாம் நமக்குள்ள ஒரு பெருமையை கொண்டு வந்துடுது. ஏ நான் ஆண்டவருக்காக ரொம்ப செய்கிறேன் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் சில சமயத்து நமக்குள்ள வருகிறது. அதுக்கப்புறம் நம்ம நம்மோட ஊழியத்தில் ட்ராவல் பண்ணுகிற, நம்மோட கூட இந்த விசுவாச வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுகிற நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து ஒரு போட்டி மனப்பான்மை நமக்குள்ள சில சமயங்களில் வருகிறது உண்டு. நான் எல்லாருக்கும் வருது அப்படின்னு சொல்லலை, ஆனால் சாத்தான் இப்படி போராடுவது உண்டு. அவன் என்ன பண்ணுவான், நம்ம நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நான் தான் ஃபஸ்ட்டு கர்த்தருக்காக இதெல்லாம் செய்யணும்னு நினச்சேன், இப்போ அவனும் அதே மாதிரி செய்கிறான், அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு வரும் அப்படின்னா நம்ம நோக்கம் தவறுகிறதுன்னு அர்த்தம். உண்மையில் நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்ம எடுக்கிற துதி, நம்ம எடுக்கிற ஜபங்கள், ஸ்தோத்திரங்கள், இதை பார்த்து நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஆசையை தூண்டி விடணும். நம்ம ஐயோ நானும் கர்த்தரை இதே போல் துதிக்கணும், நானும் கர்த்தருக்கு இதே போல் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசையை ஸ்டிமுலேட் பண்ணி விடுகிற நபராகத்தான் நம்ம காணப்படணும். மாறாக என்னை விட அவன் நிறைய செய்கிறான், என்னப்பா நான் ஃபஸ்ட்டு நான் தான் அதை செய்ய ஆரம்பித்தேன், இப்போ என்னை விட அவன் நிறைய செய்கிறான், அந்த மாதிரியான எண்ணங்கள் வந்துச்சுன்னா இந்த ஆவிக்குரிய போட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அது நன்மையாக இருக்காது. உலகத்தில் வேணால் படிப்பில் போட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளை என்கரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு வரும்பொழுது அங்கே நமக்கு போட்டி பொறாமை தேவையே கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்ம ஆயிரம் பேர் லட்சம் பேர் கர்த்தருக்கு முன்னாடி பலிகளையும் துதிகளையும் கொண்டு போய் நின்றாலும் நம்மளை பார்க்கும் பொழுது கர்த்தர் ஆயிரத்தில் ஒருவன் லட்சத்தில் ஒருவன் சொல்லிட்டு ஆயிரம் பேர்ல இவங்களும் ஒருத்தர் அப்படி பார்க்க மாட்டார். அந்த ஆயிரம் பேருடைய பலியையும் துதியும் தனித்தனியாக அங்கீகரிக்கிற தேவன் அவர். தனித்தனியாக அவங்க இருதயத்தின் நோக்கத்தை பார்த்து அதை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன் அவர். அதனால அவருக்கு முன்னாடி நமக்கு என்ன இருக்கக்கூடாதுன்னா, இந்த மாதிரி ஐயோ என்னை பார்த்து அவங்க காப்பி பண்ணுறாங்க, என்னை பார்த்து அவங்க செய்கிறாங்க, அந்த எண்ணம் நமக்கு கர்த்தருடைய ஊழியத்திலேயோ தேவ சமூகத்திலேயோ இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைக்கு அது வரக்கூடாது. அடுத்து பாருங்களேன், முதற் பலனை கர்த்தருக்காக கொடுக்காம, ஃபர்ஸ்ட் பிளேஸை கர்த்தருக்காக கொடுக்காம தங்கிட்ட இருக்கிறத கர்த்தருக்காக கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவம். ஸோ சில சமயங்களில் நமக்குள்ளேயே அந்த அனுபவம் இருக்கும் இல்லைங்களா? நம்ம நம்ம என்ன நினைப்போம்னா, கர்த்தருக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் கர்த்தருக்கு அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸை கொடுக்காம நம்ம மற்றவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸை கொடுத்துட்ருப்போம். உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கர்த்தரை துதிக்கணும், கர்த்தரை ஆராதிக்கணும்னு சொல்லி கர்த்தருக்காக சில காரியங்களை செய்யணும்னு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் யாரையோ ஒருத்தரை இன்வைட் பண்ணிட்டோம். இப்போ அவங்க வந்து தான் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி செய்ய போகிறாங்க. நம்ம கர்த்தரை துதிச்சுட்டே இருப்போம், இன்னும் அந்த இன்வைட் பண்ணவங்க வரலையே, அவங்களுக்கான காரியங்களை செய்யணுமேன்னு சொல்லி இருதயமெல்லாம் என்ன ஆகிடும், அங்கே போயிடும். இல்லை உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். மார்த்தாள் மரியாள் சம்பவத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மார்த்தாள் வந்து கர்த்தரை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக கர்த்தருக்காக தான் அவ்வளோத்தையும் செய்கிறாங்க. ஆனால் அவங்க கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நான் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம நம்மளோட நம்ம கர்த்தருக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னு நினச்சி கர்த்தரை விட்டுட்டு சுற்றி இருக்கிறவங்கள ப்ளீஸ் பண்ணுறதுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்போம் அப்படின்னா அப்பயும் நம்ம காணிக்கை நம்ம பலிகள் வந்து அங்கீகரிக்கப்படாமல் இருக்கும். அதே போல் தேவன் எதிர்பார்த்ததை, ஆண்டவர் என்ன நம்மகிட்ட எதிர்பார்க்குறாரோ அதை கொடுக்காம எனக்கு இதுதான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எனக்கு பிடிச்சது எடுத்து நான் ஆண்டவருக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. உதாரணமாக உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் பிடிக்கும்னு வச்சுக்கலாமே. ஆனால் உங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் பிடிக்கவே பிடிக்காது. இப்போ அவங்க என்ன, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கு பிடிக்காது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிற விஷயத்தை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதாவது நீங்கள் விரும்புனதை அவங்க கொடுத்துருந்தா நீங்கள் சந்தோஷமாக அதை ஏற்றிருப்பீங்க. நீங்கள் விரும்புனதை அவங்க கொடுக்கல, அவங்க விரும்புனது தான் உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு தெரியும் பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் உங்களுக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்காது இல்லைங்களா? அதே போல தான் தேவன் நம்மகிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரோ அதை நம்ம தேவனுக்கு கொடுக்கணும். மாறாக எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் தேவனுக்கும் பிடிச்சிருக்கணும் அப்படின்னு நானே டிஃபால்ட்டாக யோசித்துக்கொள்ள கூடாது. ஸோ அப்படி ஏதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்குமானா நம்ம இதெல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம காணிக்கை தேவ சமூகத்தில் அங்கீகரிக்கப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஏதாவது நம்ம நோக்கம், நம்மளுடைய ஒரு கர்த்தருக்காக நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நான் எவ்வளோ பெஸ்ட்டாக செய்கிறேன்றதை விட நான் எந்த மனநிலையோடு செய்கிறேன்றது ரொம்ப முக்கியம். கர்த்தரை கனப்படுத்தும்படி செய்கிறேனா, இல்லை எனக்கு பேரும் புகழ்ச்சி வரும்படி செய்கிறேனா, கர்த்தருக்காக இதை செய்கிறேனா, இல்லை எனக்காகவும் நாலு பேர் என்னை பார்க்கணுன்றதுக்காக இதை செய்கிறேனா? ஸோ கர்த்தருக்காக நம்ம எதை செய்யும் பொழுதுமோ உற்சாக மனதோடு செய்கிறேனா, இல்லை முறுமுறுத்து கொண்டே செய்கிறேனா? ஒவ்வொரு காரியத்தை குறித்து ஒரு சின்ன பிரயாசம், ஒரு தொடப்பத்தை எடுத்து நீங்கள் கர்த்தருக்காக பெருக்க போகிறீங்கன்னா கூட சரி, நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா கூட சரி, அவைகளை குறித்த உங்களுடைய நோக்கம் இருக்கு இல்லையா, கர்த்தர் அதைத்தான் பார்க்கிறார். சபையை குறித்து என்னால் சொல்ல முடியும், சர்ச்சில் பாத்ரூம் க்ளீன் பண்ணி அந்த சர்ச்சை வந்து நீங்கள் தொடச்சி சேர்ஸ் போட்டு பாய் போட்டு அரேஞ்ச் பண்ணுறவங்களுக்கு என்ன கனம் கொடுக்கப்படுகிறதோ அதே கனம் தான் அந்த சமூகத்தில் நின்று பிரசங்கம் பண்ணுகிற பிரசங்கியாருக்கும் கொடுக்கப்படும். அப்போது இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான ஹானர் தான் கர்த்தர் கொடுக்க போகிறார். ஏன்னா ரெண்டுமே கர்த்தருடைய ஊழியம். இந்த ஊழியத்தை செய்யறதுக்காக இவங்கள தான் கர்த்தர் வச்சிருக்கிறார், அந்த ஊழியத்தை செய்யறதுக்காக அவங்கள வச்சிருக்கிறார். அப்போது இதை நம்ம புரிஞ்சிக்கொண்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய நோக்கம் வந்து என்ன ஆகாதுன்னா தவறாது. அப்போது நான் அந்த கீழ்நிலையில் ஊழியம் செய்கிறவங்களுக்கும் ஒரு எண்ணம் இருக்கணும். என்ன அப்படின்னாக்கா, நான் கர்த்தருக்காக என்னால் முடிஞ்சதை நான் கர்த்தர் விரும்புகிறத செய்கிறேன் அப்படின்னு. அங்கே மேல் நிலையில் ஊழியம் செய்கிறவங்களுக்கும் அதே எண்ணம் இருக்கணும். அப்படி அப்படி இருக்கும் பொழுது தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நோக்கம் தவறாது. கர்த்தருக்காக எதை செய்யும் பொழுதுமோ இதை நான் கர்த்தருக்காக செய்கிறேன்ற அந்த எண்ணம் நமக்கு வேண்டும். பாருங்க, ரெண்டு காசு போட்ட விதவையினுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்ததுக்கான ரீசன் என்ன? அவருடைய நோக்கம் வந்து நான் கர்த்தரை கனம் பண்ணணும் அப்படின்றது. அப்போ பாருங்க, நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் இல்லையா, மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துடைய எட்டாம் வசனம், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருதயத்துல சுத்தம் இல்லாமல் நம்ம செய்யற எந்த துதியும் பலியும் காணிக்கையும் தேவனால் அங்கீகரிக்கப்படாது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ இந்த இருதயத்துல சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அநேக சமயங்களை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, என் இருதயத்துல நான் சுத்தமா இருந்தேன்னா நான் நித்திய தேவனை பரலோகத்துல சந்திப்பேன், அப்பதான் பரலோகத்துக்கே போக முடியும், இல்லைன்னா தேவன் வந்து நேரில் அப்பியர் ஆகி என்னை பார்க்க முடியும் அப்படி நம்ம எடுத்துக்கொள்கிறோம். அதுவும் ஒரு இன்டர்பிரட்டேஷன் தான். ஆனால் எனக்கு இன்னைக்கு ஆண்டவர் இப்படி வித்தியாசமான கோணத்தில் காட்டி கொடுத்தார். ஒரு டிரான்ஸ்லேஷனில் அந்த இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்களுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்களேன். அதாவது இருதயத்தில் கர்த்தருக்கு பிரியமானதையே செய்ய வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாம். உங்களுக்கு புரியுதுங்களா? யார் இருதயத்தில் சுத்தம் உள்ளவன்? யார் கர்த்தருக்கு பிரியமானதை மாத்திரம் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி அதையே தன் இருதயத்தின் வாஞ்சையாக விருப்பமாக கொண்டிருக்கிறானோ அவன் தான் இருதயத்தில் சுத்தம் உள்ளவனா. அவனுக்கு என்ன நடக்குமா? அவனுக்கு தன்னுடைய எல்லா காரியத்திலையும் கர்த்தர் இருந்து செயல்படுகிறத பார்க்க முடியுமா? அப்போ இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? உங்க இருதயத்துக்குள்ள கர்த்தருக்கு பிரியமாய் வாழணுன்ற சிந்தையும் எண்ணமும் வந்துருச்சுன்னா உங்க இருதயம் சுத்தமாயிருச்சு. இப்போ நீங்க உங்களுடைய ஒவ்வொரு காரியங்கள்லையும் உங்களோட கூட கர்த்தரே இருந்து அந்த காரியத்தை செய்கிறதை பார்க்க முடியும். அப்போ ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தரே உங்களோட கூட இருக்கிறத நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா அந்த நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்றத நீங்க பாருங்க. அப்போ தேவன் இன்றைக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றாரு. என்னன்னா, நமக்கு இந்த வருஷம் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு என்ன? நான் உன் கூட உன் பட்சத்துல நிற்கிறேன், ஒருத்தரும் உன்னை விரோதிக்க முடியாது அப்படின்னு கர்த்தர் சொல்லிட்டார். அப்போ நம்ம கூட கர்த்தர் நிற்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்ம மட்டும் இல்லை, நம்ம கூட கர்த்தர் நிற்கிறத நம்ம சுற்றி இருக்கிற எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு தேவன் கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் நம்ம இருதயத்துல சுத்தம். எப்படி இருதயத்தை சுத்தமாக இருப்பது?
தேவனுக்கு எது பிரியமோ அதை மாத்திரம் செய்ய தீர்மானம். நம்ம நோக்கம், நம்ம சிந்தை எல்லாமே கர்த்தரை பிரியப்படுத்தணும். நான் இப்படி யோசிச்சா ஆண்டவர் பிரியப்படுவாரா, பிரியப்பட மாட்டாரா, அதை யோசித்து நம்மளுடைய சிந்தனைகளை நம்ம வழி நடத்தணும். அப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் எது தேவனுக்கு பிரியம், எது தேவனுக்கு பிரியம் பார்த்து பார்த்து செய்கிற அனுபவம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா இருதயத்துல சுத்தம் உள்ளவர்களாக மாறிட்டோம்னு அர்த்தம். அப்போ நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்கள்லையும் கர்த்தர் உங்களோட கூட நிற்கிறத நீங்க பார்ப்பீங்க. பாருங்க, யோசேப்பை குறித்து அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்தான்னு சொல்லப்படுறதுக்கு ரீசன் என்ன? அவன் இருதயம் எல்லாம் கர்த்தருக்கு எது பிரியமோ அதை மாத்திரம் செய்ய வேண்டும் என்று இருந்தது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை தனக்கு நஷ்டமானாலும் அதற்காக யோசேப்பு விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார். சிறையின் அனுபவங்களை எல்லாம் அனுபவிச்சிருக்கிறார் பரிசுத்தத்துக்காக. பாருங்களேன், நமக்குள்ளேயும் இந்த ஒரு அனுபவம் வந்துருச்சு அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் கூட இருக்கிறத பார்ப்போம். கர்த்தர் அவரோட அவர் லிட்ரலாக நம்மளோட கூட இருந்து நமக்காக செயல்படுகிறத நம்ம பார்ப்போம். நம்மளோட கூட அவர் இருந்து செயல்படுகிறத நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்ப்பாங்க. அப்போ நமக்கு ஒரு பெரிய மேன்மை உண்டாகும். அதுதான் பாருங்களேன், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? எது நன்மை? உன்னுடைய இருதயத்தின் சிந்தை, நோக்கம் தேவனுக்கு முன்பாக அவருக்கு பிரியமா இருக்க வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்து கிரியை செய்வதுதான் நன்மை. அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு மேன்மை உண்டாகும். என்ன மேன்மை உண்டாகும்? உங்களோட கூட நீங்க செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தர் இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போ அவங்க புரிந்து கொள்வாங்க, ஐயோ இவங்க பெரிய நபர், கர்த்தரே இவங்களோட கூட இருந்து இந்த காரியங்களாம் நடப்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நன்மை செய்யணும், இருதயத்தை சுத்தமாக இருக்கணும். என்னது? தேவனுக்கு எது பிரியமோ அதை மாத்திரம் தெரிந்து கொண்டு வாழுகிற அனுபவம் நமக்குள்ள வேண்டும். அப்படி இருப்போம்னா நீங்க பார்ப்பீங்க, கர்த்தர் உங்களோட கூட ஒவ்வொரு காலத்திலும் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு சொல்லப்பட்டிருக்கே, அது போல நீங்க செய்வது எல்லாம் வாய்க்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நன்மை செய்தால் எங்களுக்கு மேன்மை உண்டு என்று சொல்லி எங்களோட பேசியிருக்கீங்க, அந்த வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, நாங்களும் நன்மையான இந்த காரியத்தை தெரிந்து கொள்ள, உமக்கு பிரியமா இருப்பதை தெரிந்து கொள்ள எங்கள் வாழ்க்கையின் எல்லா தருணங்கள்லையும் நீங்கள் எங்களோட கூட நிற்கிறதையும் எங்களோட கூட இருந்து செயல்படுகிறதையும் நாங்கள் பார்க்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வருஷம் முழுக்க ஆண்டவரே இந்த வசனம் எங்கள் நினைவுகளுக்குள்ள இருக்கவும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த ஆவியின் ஒத்தாசையோடு கூட ஆண்டவரே உமக்கு பிரியமாய் வாழவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.